பூக்கள் உதிர்வு, இலைசுருட்டல், இது ரெண்டுத்தையுமே சரி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான இயற்கை கரைசல், அதுவும் நம்மளே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இயற்கை கரைசல். அது என்ன கரைசல், எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம செடிகளுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த பூக்கள் உதிர்வு. இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு சத்து குறைபாடு, அதாவது இங்கிலீஷில் கால்சியம் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. கூடவே இலைசுருட்டல், இதுவும் வந்துட்டு அந்த சத்து குறைபாடால் தான் வருது. இப்போ இந்த சுண்ணாம்பு சத்து இயற்கையாகவே நம்ம மண்ணில் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சில மண்கலவையில் இருக்காது. அப்போ வந்துட்டு நமக்கு இந்த பிரச்சனை வரும். கூடவே சத்துக்களுடைய ராஜா இந்த சுண்ணாம்பு சத்துன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எல்லா சத்துக்களையுமே வந்துட்டு செடிகளுக்கு எடுத்துகிட்டு போகிற பணியை வந்துட்டு இந்த சுண்ணாம்பு சத்து தான் செய்யுது. அப்போது இந்த சுண்ணாம்பு சத்து இல்லைனாக்கா செடியோடைய வளர்ச்சி இருக்காது, காய்கள் காய்க்காது, இலைசுருட்டல் ப்ராப்ளம் வரும், இது போல் நிறைய ப்ராப்ளம் வரும். ஓகேங்க, இந்த சுண்ணாம்பு சத்தை வந்துட்டு நம்ம ஈஸியாக எப்படி தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலாம், அதை எப்படி தயாரிக்கலான்றதை பற்றி பார்த்தலாம் வாங்க.
ஓகேங்க, இந்த கரைசலை நம்ம தயார் பண்ணுறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு வந்து தேவை. இது பெட்டி கடையில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பாக்கெட் வந்து ₹1 தான் வரும். ஒரு பாக்கெட் அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் இப்படி வச்சுங்க ஞாபகமாக, ஒரு ஸ்பூனுக்கு 1 லிட்டர் தண்ணீர், இதுதான் வந்து கரெக்டான அளவு. இதை நம்ம நல்லா கரைச்சி விடணும். ஈரமாக தான் இருக்கும் அது. நல்லா கரைச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணீரில் வந்து அது எல்லாமே வந்து கலந்துக்கும். உங்களுக்கு எத்தனை லிட்டர் எவ்வளோ செடிகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுண்ணாம்பை வாங்கி இது போல் நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பதில் நம்ம வந்து முட்டை ஓடு யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த முட்டை ஓடு வந்து சத்துக்கள் வர்றதுக்கு, அதாவது செடிகள் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ இந்த சுண்ணாம்பை நம்ம கொடுக்கும்போது ஈஸியாக வந்து செடிகள் வந்து எடுத்துக்கும், உடனடியாக எடுத்துக்கும். அதனால தான் நம்ம சுண்ணாம்பை வந்து கொடுக்குறோம். ஓகே, இப்போது நல்லா கரைச்சாச்சு. கரைச்சி பார்த்தீங்கன்னாக்கா இது போல் வெண்மை தன்மையாக இருக்கும் அந்த தண்ணீர். இந்த தண்ணீரை செடிகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதுதான். இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எல்லா செடிகளுடைய வேர் பகுதியில் ஊற்றி விடலாம். முக்கியமாக தக்காளி செடிக்கு சுண்ணாம்பு சத்து அதிகமாக தேவைப்படும். தக்காளியில் வரக்கூடிய அந்த காய்களுக்கு அடியில் அழுகல் மாதிரி வரும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடால் தான் வரும். அப்போ நம்ம தக்காளி செடிக்கு கண்டிப்பாக வந்து இதை கொடுக்கணும். மற்ற எல்லா செடிகளுக்கும் இதை வந்து கொடுக்கலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதை கொடுக்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய மொட்டுக்கள், அந்த காம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். மொட்டுக்கள் உதிர்வு இருக்காது, பூக்கள் உதிர்வு, பிஞ்சுகள்லாம் கருகி போகுது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை இருக்காது. அதுவும் இல்லாமல் செடி கொடிகள், பூச்செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வரும். இது முக்கியமாக தண்டு வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டைமில் நம்ம இந்த சத்தை கொடுக்கறதுனால மற்ற சத்துக்களை எல்லாத்தையுமே செடிகளுக்கு ஈஸியாக இது எடுத்துகிட்டு போய் கொடுக்கும். அப்போ வந்து செடி கொடிகள் எல்லாமே ஆரோக்கியமாக வந்து நிறைய காய்களை காய்க்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து செடியுடைய வேர் பகுதிக்கு மொட்டுக்கள் உதிர்வு, பூக்கள் உதிர்வுக்கு எப்படி சுண்ணாம்பு சத்து கொடுக்கலான்றதை பார்த்தோம்.
இப்போது இலை சுருட்டல் ப்ராப்ளம், அதுக்கு வந்து எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அந்த கரைசலை ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சிடணும். ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அது அடியில் போய் சுண்ணாம்புலாம் படிஞ்சிடும். மேலே இருக்கிற தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை எடுத்து நம்ம டைரெக்டாக அந்த இலை சுருட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தெளிக்கலாம். இதோடைய அளவு நம்ம அது ஏற்கனவே சொன்ன அளவு தான். ஒரு ஸ்பூனுக்கு 1 லிட்டர் தண்ணீர், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமாக எப்படி தெளிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இலை சுருட்டல் அதிகமாக இருக்கிற இலைகளை எல்லாத்தையுமே கிள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை தெளித்து விடலாம். இதை தொடர்ந்து நம்ம தெளிச்சுக்கிட்டே வரணும். ஒரு 3லேருந்து 4 நாட்கள் தொடர்ந்து தெளிச்சுட்டு வரும்போது புதுசாக வரக்கூடிய துளிர்கள் எல்லாமே வந்து இலை சுருட்டல் ப்ராப்ளம் இல்லாமல் வரும். மறுபடியும் சொல்கிறேன், இலை சுருட்டல் ப்ராப்ளத்துக்கு இலைகள் மேலே தெளிக்கிறதுக்கு 1 லிட்டருக்கு 1 ஸ்பூன் அளவு சுண்ணாம்பு மட்டும் போதும். அதிகமாக வந்து கலக்க தேவையில்ல. அதே போல் அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு மேலே இருக்கிறது பார்த்திங்களா, அடியில் இருக்கிறத விட்டுட்டு மேலே இருக்கிற தண்ணீரை மட்டும் நம்ம சாதாரணமாக டைரெக்டாகவே எடுத்து தெளித்து விடலாம். அதுவும் இல்லாமல் இதை நம்ம இலைகள் மேலேயும் மொட்டுக்கள் மேலேயும் தெளித்து விடலாம். அப்படி தெளிக்கிறதுனால உங்களுக்கு பூக்கள் உதிர்வு பிரச்சனைகள் வந்து எதுவுமே இருக்காது. அப்புறம் என்னங்க, ஒரே கரைசலில் உங்களுக்கு மொட்டுக்கள் உதிர்வு, பூக்கள் உதிர்வு பிரச்சனைகளும் சரியாயிடும். அடுத்தது இலை சுருட்டல் முக்கியமாக வரக்கூடிய பிரச்சனை, இது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். இந்த இலை சுருட்டல் பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போவே போயிட்டு சுண்ணாம்பை கடையில் வாங்கி உங்கள் செடிகளுக்கும் வேர் பகுதியிலையும் கொடுங்க. இலை சுருட்டல் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இலைகள் மேலேயும் தெளித்து விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.